Hello friends, welcome back Spain channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு கதி கலங்கக்கூடிய தமிழ் மாதமானது பிறக்க போகுதுங்க. தமிழ் மாதங்கிறது சூரியனுடைய அடிப்படையில் வரக்கூடிய மாதம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது தமிழ் மாதமானது வரும். தமிழ் மாதத்தில் தான் நிறைய பஞ்சாங்கங்களும் நிறைய சிறப்பான தினங்களும் வரும். தமிழ் மாதத்துடைய அடிப்படையில் தான் ஆங்கில மாதத்தில் நாம் விழாக்களே கொண்டாடுறோம். அதனால் தமிழ் மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. என்னதான் ஆங்கில மாத ராசி பலனை பார்த்தாலும் தமிழ் மாத ராசி பலன் போல இருக்காது. ஸோ தமிழ் மாத ராசி பலன் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இந்த தமிழ் மாத ராசி பலன் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். என்ன தமிழ் மாதம் தமிழ் மாதங்கிற என்ன தமிழ் மாதத்துடைய பெயர் இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. ஸோ தமிழ் மாதம் என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். ஆடி மாதமானது பிறக்க போதுங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே ஒரு மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயபக்தி வந்துடும். காரணம் என்னன்னா இந்த மாதமே ஒரு சிறப்பான தெய்வீகமான மாதம். இந்த மாதத்துடைய ராசி பலனை தான் கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மேச ராசியிலிருந்து மகர வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். மகரத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன பலன் கிடைக்கும், ஆடி மாதம் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணுறதை தெரிஞ்சு அதற்கேற்ப கும்ப ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. கும்பராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். நிறைய பேருக்கு ஆடி மாதங்கிறது ஏன் ஒரு தெய்வீகமான மாதங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் மற்ற தமிழ் மாதங்களை காட்டிலும் ஆடி மாதம் பல மடங்கு சிறப்புகள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கும்பராசிக்காரங்க ஆடி மாதத்துடைய சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. டெக்னாலஜி வளர்ந்ததுனால நிறைய பேருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு ஆடி மாத சிறப்பே தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் இன்றளவும் நடத்துகிறாங்க. ஆடிய பொதுவாகவே கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே போல் மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம் தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்குது. இதில் தாட்சாயணம் புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. சூரியனுடைய பவன இயக்கத்தை வைத்து தான், அதாவது வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து தான் இந்த இதே வந்து வரையறுக்கப்படுது.
தாட்சாணியை துவங்கக்கூடிய ஆடி மாதத்துல தான் சூரியனிடமிருந்து சூட்சம சக்திகளானது வெளிப்படும். இதனால தான் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. பிராணவாயு அதிகமாக கிடைக்கிறதும் இந்த ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் இருக்கக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம்தான். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை மற்ற மாதங்களை காட்டிலும் சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களிலேயே குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாணிய காலமான ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்கும். அதனால தான் விதை விதைக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்கள் அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் இந்த ஆடி மாதம் சிறந்ததாக பயன்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றி விழா நடத்துறது இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப முக்கியம். இதற்கு காரணமும் இருக்குது. ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். இந்த காலத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் சாப்பிட்றது நல்லது. இதனால் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இதுக்காக தான் வேப்பிலையும் கூழும் இந்த மாதம் பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதே போல் பதினெட்டாம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. அந்த தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் யார் என்ன செய்தாலும் அந்த தரப்பினருக்கு அன்று ஜெயம் உண்டாகுமா. ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோர இருக்கக்கூடிய கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர்கள் வந்து அமைவாங்களா. சுமங்கலி பெண்கள் இதே போன்று வழிபாடு நடத்தினால் அவர்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குமா. சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது அன்றைய நாளுக்கு நல்ல பலனை தரும். இதே போல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலை மிக அருமையாக கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஆடி மாதம் பல வகையிலையும் சிறந்தது என்பது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் ஆடி ஒரு மாதத்துடைய சிறப்புகளை ஷேர் பண்ணேன். இப்போ உங்கள் ராசிக்கு ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடி மாதம் வேலை பளு அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் வேலையில் வந்து பிளான் பண்ணிக்கணும். இன்றைக்கி இதை முடிக்கணும், நாளைக்கு இதை பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும்.
அப்படி பண்ணிங்கன்னா வேலை பளு ஓரளவுக்கு உங்களுக்கு குறையும். இல்லைன்னா வேலை பளு அதிகமாகி அதே வந்து உங்களுக்கு ஒரு மனநோயாக மாறும். அதனால் கும்பராசிக்காரங்க வேலையில் பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நிறைய யோகங்கள் உருவாகும். அந்த யோகத்தினால நன்மைகள் உண்டாகும், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கடன் பிரச்சனைகள், நிதி சிக்கல்கள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் குறைந்து அதில் நன்மை உங்களுக்கு ஆடி மாதம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக ஆடி மாதம் உங்கள் ராசிக்காரங்க வெளி உணவுகளையும் காரத்தையும் தவிர்க்கிறது நல்லது. வெளி உணவுகளையும் காரத்தையும் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உடல் ரீதியாக பிரச்சனை அதிகமாகும். அதனால் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்துக்காக கும்ப ராசிக்காரங்க வெளி உணவுகளை தவிர்த்துக்குங்க. வீட்டிலேயே கூட நீங்கள் சமைக்கக்கூடிய உணவுகளில் காரம் கம்மியாக பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படாது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை இருந்ததுன்னா, இந்த ராசி பலன் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா ஆடி மாதம் கண்டிப்பாக வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக நான் சொன்னது போல் காரம் கம்மியாகவும் வெளி உணவுகளையும் தவிர்த்துக்குங்க. அதே போல் உங்களுடைய பெற்றோருடைய உடல் நலன்லையும் அக்கறை தேவை. நீங்கள் எப்படி உங்களை பார்த்துக்கிறீங்களோ அதே ஈக்குவலுக்கு உங்கள் பெற்றோர்களையும் ஆடி மாதம் பார்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் உங்களுக்கு வருவாய் வந்து ஓரளவு ஆடி மாதம் நன்றாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய செலவு எதிர்பார்த்ததை விட சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் அந்த செலவு தேவையான செலவா தேவையற்ற செலவா அப்படிங்கிறத பாருங்கள். அப்புறம் கடன் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாகும். அந்த கடன் வாங்கக்கூடிய சூழல் உண்டாகிறத தவிர்ப்பதற்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விதத்தை மாற்றிக்கிட்டிங்கன்னா போதும். செலவு தேவையானதாக இருந்தால் நாம் கடன் வாங்கலாம். தேவையற்ற செலவாக இருந்தால் நாம் அதை பண்ணாமல் கடன் வாங்க வேண்டிய சூழலை மாற்றிக்கொள்ளலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் பணியிடத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். வேலை சார்ந்த அலைச்சலும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். பணியிடத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த வேலை பளுவை குறைக்கிறதுக்கு வழி இருக்குது. குறிப்பாக நீங்கள் மார்க்கெட் துறையில் இருக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல் கண்டிப்பாக ஏற்படும். அது ஒன்றும் பண்ண முடியாது. பயணங்களால் உடல் சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனை உண்டாகும். அதை சமாளிப்பதற்கு யோகா, தியானம் போன்றவற்றை நீங்கள் இந்த ஆடி மாதம் செய்திடுங்க. அப்புறம் சந்திரனுடைய அமைப்பு பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்துக்கு ஓரளவு நன்மை தர்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் அவ்வப்போது நீங்கள் மனக்கவலை அடைவீங்க. மனக்கவலை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே ஏற்றுக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து தான் வரும். நம்ம எது நடந்தாலும் அதை லேசாக எடுத்துக்கிட்டு இப்போ இல்லைனாலும் பின்னாடி சரியாகும் அப்படின்னு நம்ம தேத்திக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனக்கவலை அடைய முடியாது. மனக்கவலை அடையாமல் போகிறது நம்ம கையில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ காரியங்கள் தடைகள் ஏற்படுங்கிறது நான் எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். அதனால் புது காரியங்கள் எதையும் வந்து நீங்கள் ஆடி மாதம் செய்ய வேண்டாம்.
நிதானமாக சரியான முடிவு எடுங்க. உங்களுக்கான இழப்புகள் ஆடி மாதம் அப்போ தான் குறையும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு, கூட்டு தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு பங்குதாரர் மூலம் மனக்கசப்பு பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பங்குதாரர்களை நம்ப வேண்டாம். தொழில் ரீதியான புதிய முதலீடுகளையும் ஆடி மாதம் தவிர்க்கிறது அவசியம். முடிவெடுக்கிறதுலையும் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் கூட விரும்பாத இடமாற்றம், நெருக்கடி நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணியிடத்தில் உங்களுக்கு அவப்பெயர், மனக்கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு உத்தியோகத்தில் எந்த ஒரு ரகசியங்களையும் ஷேர் பண்ணக்கூடாது. உத்தியோகத்தில் கொடுக்கப்படக்கூடிய வேலைகளை பிளான் பண்ணி பண்ணணும். ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் ஆட்டி வைக்க போகுது. ஆட்டி வைக்கக்கூடிய ஆடி மாதத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா தப்பித்து கொள்ளலாம். ஸோ கவனமாக இருக்க பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரம் என்ன செய்யணும்னா, ஆடி மாதத்தில் உங்கள் இஷ்ட அம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் செய்யணும். இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை எல்லாம் குறையும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை கும்ப ராசிக்காரங்க செய்திடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து ஆடி மாதம் பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.